பரபரப்பான பெருநகரங்களில் ஆட்டோ ஓட்டுநர்களின் சேவை குறைந்ததற்கான காரணம் என்ன விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஆட்டோவின் சக்கரம் மட்டும் சுழல்கிறது. ஆனால் ஓட்டுநர்களின் வாழ்க்கை சக்கரம் நின்றுவிட்டதாக வேதனை தெரிவிக்கும் ஆட்டோ ஓட்டுநர்கள். சென்னையில் பொருளாதார நெருக்கடியில் தத்தளிக்கும் ஆட்டோ ஓட்டுநர்கள் திண்டுக்கல், பெரம்பலூர், திருச்சி, தர்மபுரி, வேலூர், திருநெல்வேலி, நாகர்கோவில் உள்ளிட்ட பல மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு வந்து ஆட்டோ ஓட்டி குடும்பத்தை நடத்தி வருகின்றனர். மீட்டர் கட்டணங்கள் பல வருடங்களாக மாற்றப்படாமல் இருப்பதும், தனியார் செயலிகள் வழங்கும் குறைந்த வருமானம், எரிபொருள் விலை உயர்வு அனைத்தும் சேர்த்து ஒரு ஓட்டுநரின் தினசரி போராட்டத்தை கடுமையாக்கிவிட்டன.
வருமானம் அந்த அளவுக்கு இல்லை. வருமானம் இல்லாதால தான் நாங்கள் வண்டியில் தங்கி ஓட்டுறோம். ரூமுக்கு வாடகை கொடுக்க முடியல எங்களால். அதனால் வண்டியில் தங்கி ஓட்டுறோம். வண்டி வீட்டை நம்ம ஊரை விட்டு வந்திருக்கோம், பிழைக்கிறதுக்கு வந்திருக்கோம், ஃபேமிலியை காப்பாற்றணும். நம்ம ரூமுக்கு 200 ரூவா ஒரு நாளைக்கு கொடுத்து தங்க முடியல, சவாரி கிடைக்கல. அதனால் ஓட்டுற கட்டாயத்துக்கு நாங்கள் இருக்கோம். அதனால் ஓட்டுறோம். ஓட்டினோம்னா நம்ம வண்டி வாடகை, கேஸு, சாப்பாடு செலவு இதெல்லாம் கழிச்சா ஒரு 500 ரூவா கிடைக்கும், அவ்வளோதான் கிடைக்கும். அதையும் நாங்கள் ரூமில் தங்கன்னா கட்டுப்படி ஆகாது. அதனால தான் வண்டியிலே படுத்துட்டு ஓட்டுறோம் நாங்கள்.
ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்போ இதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் ஓரளவுக்கு சம்பாரிச்சோம், போனோம் வந்தோம் இல்லைங்க. இப்போ இந்த ஓலா, ஊபர், ராபிட்டோ இதெல்லாம் வந்தாலும் ரொம்ப கஷ்டங்கள். இந்த அரசாங்கம் என்ன பண்ணலாம், எங்களுக்குன்னு ஒரு கவர்மெண்ட் ஒரு மீட்டர் போட்டு கொடுக்கலாம். நாங்கள் அன்னாடு பிழைப்பு, நாங்கள் ஆட்டோ ஓட்டினா தான் எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு கஞ்சிக்கு வழி, புரியுதுங்களா? எங்கள் வீட்டில் வந்து எல்லாமே கஷ்டப்படுற ஆள், எல்லா ஆட்டோ டிரைவருமே கஷ்டப்படுற ஆள் தான், அன்னாடு கூலி, புரியுதுங்களா? எங்களுக்குன்னு ஒரு கவர்மெண்ட் ஒரு வந்து ஒரு மீட்ரு போட்டு கொடுக்கணும். அதே மாதிரி இந்த ரோடு எல்லாம் ரொம்ப அங்கங்கே ட்ரைனேஜ்லாம் தோண்டி ரொம்ப நாஸ்தியாக, மழை வந்தால் குண்டும் குழியும் எல்லாம் நிறையா இருக்குது. ரொம்ப ரொம்ப தொந்தரவாக இருக்குதுங்க. ஆட்டோ ஓட்டுறதுல வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு வந்து ஒரு இந்த ஓலா ஊபர்லாம் ஒழிச்சிட்டு எங்களுக்கு ஒரு இந்த கவர்மெண்ட், இந்த அரசாங்கம், இந்த முதலமைச்சர் எங்களுக்கு ஒரு மீட்ரு ஒன்று போட்டு கொடுத்தா பரவாயில்லைங்க.
சொந்த ஆட்டோ இல்லாமல் பெரும்பாலானவர்கள் வாடகை ஆட்டோக்களை ஓட்டுகின்றனர். ஒரு நாளுக்கு 1000 ரூபாய் வரை வாடகை, 400 ரூபாய் வரை எரிபொருள் செலவு, இதற்கிடையில் கிடைக்கும் வருமானம் சராசரியாக 500 ரூபாய் முதல் 600 ரூபாய் வரை மட்டுமே. இதனால் சிலர் ஆட்டோவையே தங்கும் இடமாக பயன்படுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளது. பிள்ளைகளின் கல்வி செலவுகள், வீட்டு வாடகை, மருத்துவ செலவுகள் என அனைத்தும் அவர்களின் வருமானத்தை விழுங்கி விடுகின்றன. விழா நாட்களில் கூட வருமானம் அதிகரிக்கவில்லை. ஏனெனில் போக்குவரத்து நெரிசல் காரணமாக சவாரிகள் குறைந்து விடுகின்றன.
ராபிட்டோ ஊபரு அந்த நல்ல விஷயந்தான். ஆனால் அந்த பைக்கெலாம் எடுத்துட்டாங்கன்னா கொஞ்சம் ஆட்டோவுக்கு நல்லா கொஞ்சம் இதாக இருக்கும். ரொம்ப பாதிக்கப்படுறோம். இப்போ பைக்கு வந்ததால் இப்போ ரொம்ப பாதிக்கப்படுறோம். ஒரு நாளைக்கு வருமானம் வருது, ரூம்பு வாடகை, சில பேர் ரூமில் தங்கியிருக்காங்க, சில பேர் வந்து ஆட்டோவிலே படுத்துக்கிறாங்க.
நாங்கள் வந்து ஓலா ஓப்பர் ராபிட்லாம் ஓட்டுறது கிடையாது. அவன் யாருன்னே தெரியாது எங்களுக்கு. அவங்களுக்கு ஏன் நாங்கள் ஓட்டணும்? வரவங்களாம் ஓலா வண்டியான்றான். ஓலாக்காரன் வண்டி கொடுத்தான், வண்டி வாங்கி கொடுத்தான். நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் வண்டி வாங்கணுங்க. அவன் யாருன்னே தெரியாது. அவன் ஏன் தமிழ்நாட்டில் உள்ள விட்டீங்க? தமிழ்நாட்டில் அவனை உள்ளே விட்டது யார்? தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டு. அதை கட் பண்ணு. நாங்கள் நிறைய சிரமப்படுறோங்க. வருமானம் இல்லை. பாரு, காலையிலேருந்து 100 ரூபா ஓட்டினேன், வந்து ஓரம் கட்டி படுத்துட்டேன். உடம்பு முடியல படுத்துட்டேன். மறுபடியும் எதனா 150 லோக்கல் ஓட்டுவோங்க. அவ்வளோதான் எங்களுக்கு பொழப்பு.
மேலும் மோசமான சாலைகள் காரணமாக வாகனங்கள் அடிக்கடி பழுதுபடுகின்றன. அதோடு வருடாந்திர FC செலவுகள், வாகன பராமரிப்பு செலவுகள் சேமிப்பு என்றே இல்லாத சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. இதில் மேலும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளவை இருசக்கர ரைட் ஷேர் சேவைகள். ராபிடோ, ஓலா, ஊபர் போன்ற செயலிகள் மலிவு விலையில் பயணிகளை ஏற்றுவதால் ஆட்டோ பயணிகள் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துவிட்டது. இதனால் பலர் தினசரி வருமானமே இல்லாமல் வெறுமென சாலையில் சுற்றிக் கொண்டிருக்கின்றனர். நியூஸ் 7 தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுந்தருடன் செய்தியாளர் சாமுவேல் எபினேசர்.